ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஐப்பசி உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதத்தில் தான் நிறைய கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்றத பற்றியும் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் புரட்டாசியானது முடிஞ்சு ஐப்பசி பிறக்க இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலை உங்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களானது உங்களுக்கு பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு கிரகம் போகுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் வந்து பயிற்சி ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் கடக வீட்டில் இருந்து உச்சமாகி வந்து இருக்க போகிறாரு. அதே போல் சூரியன் துலாம் வீட்டில் வந்து இருக்கிறாங்க. கன்னிராசியில் பயணித்துட்டு இருக்கக்கூடிய சுக்கிர பகவானோ நீச்சமாகி வரக்கூடிய 16ஆம் தேதிக்கு அப்புறமா தன்னுடைய நீச்சத்தன்மையை விட்டுட்டு தன்னுடைய சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய துளாராசியில போய் ஆட்சி பெற்று அமர போறாருங்க. இதனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகமானது உருவாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இதனால உங்களுக்கு நல்ல ஒரு கிரகத்தின் மூலமாக ஒரு யோகமும் கூட இருக்கு. சூரியனோட சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிர ஆதித்ய யோகமானது உருவாக போகுது. இந்த யோகம் மட்டும் கிடையாது, இதை தாண்டி புதன் பகவானும் விருச்சக வீடான தன்னுடைய லாப வீட்டில் போய் அமர போகிறாரு. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 10வது வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சகத்துக்கே வந்து வர போகிறாரு. இங்கே செவ்வாயும் புதனும் குருவுடைய பார்வையில் வந்து பட போகிறாங்க. அதனால் நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் 8வது இடத்துல உச்சமாக போகிறாரு. ஸோ 8ல் உச்சமாகறதுனால விபரீத ராஜயோகம் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு காசு, பணம், செல்வம், செழிப்பு இதெல்லாம் வந்து கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் உங்கள் கையில் வந்து காசு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் உருவாயிடும். திடீர் வருமானங்கள், அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கூட உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கனாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், தாயோடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிறப்பாக தான் இருக்க போகுது. சொல்லப்போனால் உங்களுடைய தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது.
இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக உங்களுக்கு குருவுடைய பார்வை வந்து இருக்குங்க. ஸோ குருவுடைய பார்வையானது எங்கே இருக்குது அப்படின்னா தனஸ்தானத்தில் வந்து இருக்குது. ஸோ குரு வந்து பார்த்தாலே நிறைய நன்மைகள் நடக்கும். அதுவும் குரு பகவான் இப்போ உங்களுக்கு தனஸ்தானத்தில் வந்து இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக பணவரவு இருக்குது. பொருளாதார வளர்ச்சியும் ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம்தான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான யோக அமைப்புகளும் கூட வந்து இருக்குங்க. செவ்வாய் 12வது இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு விரயங்கள் இருக்குது. ஆனால் குரு பகவான் உங்கள் கூடவே இருக்கிறாரு அப்படின்றதுனால அந்த விரயம் எப்படிப்பட்ட விரயமாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு அது சுப விரயமாக தான் இருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு 12வது இடத்துல இருக்கிறாரு. இதன் மூலமாக நிறைய பயணங்கள் நீங்கள் செய்வீங்க. சுப செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பயணங்கள் மூலமாக நீங்கள் சந்தோஷம் தான் படுவீங்க. நிறைய நிம்மதி தான் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக வந்து கிடைக்கும். ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வெளிநாடு போகணும், வெளிநாட்டு தொடர்புகள் வந்து கிடைக்கணும், வெளிநாட்டில் இருந்து பணம் வரத்துக்கான வாய்ப்பு, இப்படி நிறைய விஷயம் உங்களுக்கு சாத்தியமாக இருக்குங்க. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடுகள் வந்து செய்யணும். இது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூட மறந்துருக்கலாம், அடிக்கடி போக வராமல் இருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது வந்துடும். வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கக்கூடியவங்களாம் குலதெய்வம் வந்து வழிபாடு செய்ய முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அதை வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் கூட இப்போ தானாகவே உருவாகும். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா கட்டாயமாக அதை வந்து தவிர்க்காமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யும் பொழுது தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக பண்ணுங்கள். குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்க அல்லது வர முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களாம் உங்களுடைய வீட்லேயே நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்யலாம். கட்டாயமாக அதையாவது முயற்சி பண்ணுங்கள். இல்லை எங்கே எந்த வாய்ப்புமே இல்லை, எனக்கு குலதெய்வ வழிபாடு எப்படி வீட்டில் செய்யணும் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் நீங்கள் என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ மனசார வந்து வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை 108 முறை வந்து எழுதுங்க. அதை வந்து தொடர்ந்து நீங்கள் செய்துட்டு வரும் பொழுது அவங்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இந்த பதிவு நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது உங்களுக்கு அவங்களுடைய ஆசிகளை வந்து பெற்றுக் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். பல யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 6, 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகி இருக்கிறாரு. நீச்சமாவது ஒரு யோகமாக இருந்தாலுமே கூட கடன் சார்ந்த வேலை சார்ந்த பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ அதனால் தனுசு ராசி என்பர்களே இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு விஷயங்களில் கவனத்தை எடுத்துக்கோங்க. இந்த வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அது அவங்கவுங்களுடைய நிலைகளை பொறுத்து வந்து மாறுபாடு அடையும். மற்றபடி எல்லாருக்குமே காமனாக இந்த பிரச்சனை வரத்துக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ராசிக்கு 11ஆம் அதிபதி 11வது வீட்டில் ஆட்சி பலம் பெறறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னா அக்டோபர் 16க்கு அப்புறமா தான் உங்களுக்கு நல்ல லாபங்கள்லாம் வந்து கிடைக்கும். அது வரைக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இதெல்லாம் வந்து கட்டாயமாக நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அடங்கியிருக்கு. ஸோ இந்த காலகட்டங்கள்லாம் 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு நேரத்தில் எந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கடனை வந்து அடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். இப்போ பலரும் யோசிக்கலாம், தனுசு ராசி நேயர்களுக்கு கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, இதில் எது நடக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக இது உங்களுடைய ராசியை பொறுத்து மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கோம். மற்றபடி இன்னும் உங்களுக்கு தசா புத்தி இருக்குது, லக்கணம் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, பேர், பிறந்த இடம், நேரம், இப்படி நிறைய விஷயங்கள் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இதற்கான வாய்ப்பும் இருக்குது, ஒரு சிலருக்கு அதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இது வந்து அவங்கவுங்களுக்கு நடக்கக்கூடிய கிரக அமைப்புகள், தசா புத்திகள் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பார்க்கக்கூடியது. ஆனால் இதில் உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் தான் வந்து முயற்சி பண்ணணும். புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலை இல்லாதவங்களாம் வேலைக்கு முயற்சி பண்ணலாம். எந்த விதமான வேலையுமே முயற்சியுமே பண்ணாமல் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அதற்கான பலன்களும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டி மட்டும்தான். அந்த வழிகாட்டுதலின்படி நம்ம நடக்கும் பொழுது நல்ல ஒரு நிலைக்கு வந்து போக முடியும். ஸோ ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக அதை மட்டுமே நம்ம நம்பிட்டு இருக்கக்கூடாது. அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். அப்போது வந்து அந்த நேரமும் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும். ஸோ அப்படி தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் வேலை கிடைக்கும். நோய் நொடி இருந்தாலும் அதெல்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். அரசு தேர்வு எழுதியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அரசு வேலையும் வந்து கிடைக்கிறதுக்கு நேரம் நல்லா இருக்குது. சூரியன் நீச்சமாக இருக்கிறாரு, சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால நீச்சபங்க ராஜயோகமானது உருவாகி இருக்கு. ஸோ தந்தை மூலமாக உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் வந்து சரியாக போகும். தந்தையினுடைய சொத்துக்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். தந்தையுடைய அன்பு கிடைக்கும். தந்தையின் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு அப்பா மூலியமாக வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுடைய தந்தைக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அது ஒவ்வொருத்தங்களுடைய நிலைகளை பொறுத்து ஒரு சிலருக்கு தந்தை மூலமாகவும் கிடைக்கலாம், ஒரு சிலர் தந்தைக்கு செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் கூட இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய யோகம், நீச்சபங்க ராஜயோகம் இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. அத்தோடு புதனும் 12வது இடத்துக்கு வராரு இல்லையா? புதன் 12க்கு வரும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஸோ இந்த ஒரு நேரத்தில் அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. ஒருத்தரை ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போங்க. ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல சரியான புரிதல் இல்லை அப்படின்றத முதல்ல நீங்கள் வந்து சரி பண்ணுங்க.
தொழிலில் விரயங்கள் அப்படின்றது உங்களுக்கு இருந்தாலுமே நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு இருக்குது. குருவோட பார்வை கிடைக்கும் பொழுது பெரிய விரயங்கள் அப்படின்னு எதுவும் ஏற்படாது. சின்ன சின்னதாக வந்து இருந்தாலும் அதெல்லாம் வந்து கண்டுக்க தேவையில்லை. இந்த மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் வக்ரமாக தான் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக பணவரவு இருக்குது. முயற்சிகள் கைகூடும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சனி வக்ரமாக இல்லை அப்படின்னா பண விஷயத்துலலாம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களானது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பற்றிலாம் முழுமையாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.